வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் மார்ச் பதினாறு. ஐவகை அறிவுத்திறன். அறிவுத்திறனை பொதுவாக ஐவகையாக பிரிக்கலாம். அவை: இயற்கை அறிவு Instinct, நுண்மாண் நுழைபுலன் அறிவு Perspicacity, உள்ளுணர்வு அறிவு Intuition, தேர்ந்த அறிவு நாலேஜ், மெய் அறிவு Wisdom என்பனவாகும். இவற்றில் இயற்கை அறிவு எல்லா உயிர்களுக்கும் பொது. இயற்கையின் வளமான இருப்புகளும் சூழ்நிலைகளும் ஏற்ப தனது தேவைகளை முறைப்படுத்திக் கொள்ளும் சிறப்பாற்றலே இயற்கை அறிவாகும். விளைவைக் கணித்த விழிப்பில் சிந்தனையோடும் செயல்புரியும் பண்பாய் வளர்வதே நுண்மாண் நுழைபுலனறிவாகும். நுணுகிய சிறப்புள்ள ஊடுருவிக் கூர்ந்துணரும் அறிவாற்றலே அது. இந்த அறிவின் வளர்ச்சிப் போக்கில் இயற்கையறிவு மறைந்து நிற்கும். வளர்ச்சி பெற்ற விழிப்பு சிந்தனையும் கூடும்போது அறிவு பெறும் உயர் திறனே உள்ளுணர்வாகும். தனது அனுபவத்தாலும் பிறர் சொல் மூலமும் நூல் வாயிலாகவும் வளர்த்துக் கொள்ளும் அறிவே தேர்ந்த அறிவாகும். இது அவரவர்களுக்கு அவ்வப்போது அமையும் சூழ்நிலைகளுக்கேற்ப வேறுபாடுகளையும் சிறப்பினையும் அடையும். அணு முதல் அண்டங்கள் வரையில், மெய்ப்பொருள் முதல் உயிர்கள் வரையில், இயற்கை முதல் எண்ணம் வரையில் ஒன்று கூடி தொகுத்துணரும் பேரறிவே மெய்யறிவாகும். இதுவே அறிவின் முழுமைப் பேறாகும். முன்னர் விளக்கப்பட்ட நான்கு வகை அறிவும் இங்கு இணைந்து செயல்படும். முற்றும் உணர்ந்த தெளிந்த அறிவு உறுதி, அயரா விழிப்பு, விளங்கிய வழியில் பிறழாது செயல்புரியும் பண்பு, அனைத்துயிர்களின் வாழ்க்கை நல விழைவு இவையெல்லாம் அடக்கமாகக் கொண்டதே மெய்யறிவாகும். அருட்தந்தை.